வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் நெல்லிக்காயோ நெல்லிக்காய் ஜூஸையோ கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடலில் அனைத்து சத்துக்களுமே நமக்கு கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போட புத்துணர்ச்சியை இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு அதிகப்படுத்தப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே நெல்லிக்காய் ஜூஸ் சரி பண்ணிடும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் தீர்ந்து போவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸ், மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிட்றது, உடல் உஷ்ணம் போன்ற காரணங்களால் பலருக்கும் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் மற்றும் செரிமான கோளாறுகள் வந்து ஏற்படும். தினமும் காலையில வெறும் வயிற்றில் ஐம்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்பவர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், அந்த அசுத்தங்கள் அனைத்துமே வெளியேறிடும். வாயு தொல்லையும் நீங்கிடும். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை தவிர்த்து மலச்சிக்கல் ஏற்படுவதை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தடுக்கிறது. வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சரி பண்ணி அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையும் முற்றிலுமாக தடுக்கிறது. இதனால சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானமாவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எளிமையான முறைகளிலே வெளியேற்றப்படுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில ஐம்பது மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் நீக்கும். சரும பளபளப்பு தன்மையை கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு இருக்காது. முகப்பரு பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடும். முகப்பரு பிரச்சனை வராமல் ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை கொடுக்கலாம். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம், அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படுவதால முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அனைத்தும் வெளியேற்றப்படும் போது முகப்பருக்களோ, கண் கருவளையங்களோ, கரும்புள்ளிகளோ, முகச்சுருக்கங்களோ எதுவுமே இருக்காது. இளமையான தோற்றம் கிடைக்கும். சருமம் நீரேற்றத்தோட ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்கிறத இளமையான சருமம் நமக்கு வந்து கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான தோற்றம் கிடைக்கும்.
இதய பாதிப்புகளை தடுப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் நரம்புகளில் அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளத்தை சுலபமாக இரத்த ஓட்டம் செல்வதை குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொலஸ்ட்ரால் சார்ந்த பிரச்சனை தான் அந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ இந்த குறைபாட்டை நீக்குவதில் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக பங்கு கொள்ளும். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் அப்படின்ற அந்த கரையக்கூடிய வேதிப்பொருட்கள் எல்லாத்தையுமே அதிகமாக கொண்டிருக்கு. இது நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து நமக்கு படிவதை முன்னாடியே தடுக்கும். படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே நமக்கு நீக்கிடும். இதனால ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாம இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் செல்வதால நமக்கு அந்த இதய தசைகள் வலுவிழந்து போவது, இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ்ல விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்தும். டிபி என்று சொல்லக்கூடிய அந்த டியூபர்குலோசிஸ் காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்றவை குறைந்து சீராக சுவாசிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நமக்கு உடலிலிருந்து வெளியேற்றி நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் இது எல்லாத்தையுமே வெளியேற்றுவதற்கு, சுவாசம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுபடுவதற்கு, ஆஸ்துமா மூச்சு திணறல் பிரச்சனை தான் விடுபடுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் செல்வதை உறுதிப்படுத்திக்கணும். ரத்த ஓட்டத்தை வந்து நம்ம அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடுவதால மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸ்ல நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. இதனால மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு வந்து ஏற்படுகிறது. மேலும் நமது ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறையும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தடுக்கிறதால ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிப்போம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது அவசியம். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை மேற்கொள்வதால் எதிர்காலத்தில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுட்டே இருக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய கருவிழியில் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு குறைக்கும். இதனால ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் நமக்கு கண் பார்வை குறைபாடு ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியோர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். எலும்புகள் நமக்கு வலிமையாக இல்லைன்னா பேலன்ஸ் வந்து நமக்கு தடுமாற ஆரம்பிக்கும். காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த காயம் மாறுவதற்கு தாமதமாகும். அப்படி வலிமையான எலும்புகள் நமக்கு உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் எனப்படும் செல்களினுடைய செயல்பாட்டை வெகுவாக குறைக்குதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்கு. மேலும் ஆர்த்தரைடிஸ் நோய் ஏற்பட்டக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்து கொடுத்ததில் அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் வெகுவாக குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எலும்பு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை வந்து நம்ம பராமரிச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஸோ அதுதான் நமக்கு ஆரோக்கியமும் கூட. ஸோ அப்போ உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தினமும் காலையில் இருபதுலேருந்து முப்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சாப்பிடுபவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடலில் எடையை வந்து குறைக்கிறது. உடலில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையும் கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை வந்து நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குறைச்சி கொடுக்கும். அதனால நமக்கு போதுமான அளவுக்கு உடல் எடையை குறைச்சிக்கலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை வேளையில் அருந்துபவர்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தலைமுடிக்கு வந்து கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நெல்லிக்காய் ஜூஸ் நீக்கிடும். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வளர்ச்சியை வேகமாக நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தூண்டும். மிக இளம் வயதிலேயே பித்த நரை, இளநரை பிரச்சனை ஏற்படுவதெல்லாம் சரி பண்ணிட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கறதால முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் ஸ்ட்ராங் பண்ணும்பொழுது தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய மருத்துவ பெறணும் அப்படின்னா நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸையும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.